Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம துவரம் பருப்பில் கூட செஞ்சால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா, இதெல்லாம் ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லாவே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மசிய வேண்டாம், அழியாமல் இருக்கவும் வேண்டாம். இந்த பதத்தில் இருந்தால் ஓகே தான். கொஞ்சமாக இதிலிருந்து மாவு எடுத்து தனியாக வச்சுக்கலாம் குழம்புல மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்க்குறது இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. காஞ்ச மிளகா சேர்த்ததால் காரம் கரெக்டாக இருக்கும். ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் நல்லாவே தேய்ச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை இதே போல் உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம் நமக்கு தேவையான சைஸில். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு இட்லி குண்டானில். அதுக்குள்ளார வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளார குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ரெண்டு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கிட்டேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கூடவே கால் ஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கூடவே அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பருப்பு உருண்டை நல்லாவே வெந்துடுச்சு. இந்த பக்கம் மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். கூடவே மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு. கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். நல்லாவே மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே புளி தண்ணி வந்து நெல்லிக்காய் சைஸில் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா கொதி வந்ததும் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பருப்பு உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறதால குழம்பு நல்லாவே திக்காக கிடைக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே குழம்பு கொதித்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த உருண்டையை உள்ளார சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு மேலே லைட்டாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் குழம்பு போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், டிஃபனுக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.